Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க முருங்கைக்காய் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம பல பிரியாணி செஞ்சுருப்போம், முருங்கைக்காயில் பிரியாணி செஞ்சுருக்க மாட்டோம் பல பேர். ஆனால் நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செய்கிற பிரியாணியை விட இந்த முருங்கைக்காய் பிரியாணி வந்து நல்லா இருக்குன்னு பலரும் உங்களை பாராட்டுவாங்க. இது ஜீரக சம்பா ரைஸில் நம்ம செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஜீரக சம்பா ரைஸுக்குன்னே ஒரு வாசம் இருக்கும், அது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து வெள்ளரிக்காய் பச்சடி செஞ்சுருக்கேன், ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காய் பால் விட்டு நம்ம இந்த பிரியாணி செய்ய போகிறோம். அப்போ அது என்ன லெவலில் வரும்னு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட நீங்கள் ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம், இல்லை ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு கூட கட்டி கொடுத்து விடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். 2 டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துருக்கேன். 2 துண்டு பட்டை, ஜாதி பத்திரி ஒரு துண்டு, மராட்டி மொக்கு, பிரிஞ்சி இலை, கிராம்பு, 3 ஏலக்காய், அவ்வளோதான். கிராம்பு வந்து ஒரு 5 கிராம்பு சேர்த்துருக்கேன். அது பொரிஞ்சதுக்கப்புறம் வாசம் வந்ததுக்கப்புறமா வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு நீல வாக்கில் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா மெல்லிசாக கட் பண்ணி நல்லா இது மாதிரி கையில் பிசைஞ்சு விட்ட மாதிரி போட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இந்த வதங்கணுன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. வதக்குறதுனா நல்லா ப்ரௌனாக ஆகணும். எந்த அளவுக்கு ப்ரௌனாக கருகிடக்கூடாது, அதே டைமும் நல்லா ப்ரௌன் ஆகணும். ப்ரௌன் ஆனால் தான் இந்த வந்து அந்த தலப்பாக்கட்டி பிரியாணியெல்லாம் சாப்பிடும்போது ஒரு ஃப்ளேவர் வரும்ல, அந்த ஃப்ளேவர் அதில் தான் வரும். அதனால் நல்லா அந்த வந்து இந்த வெங்காயம் வந்து நம்ம போட்டது வந்து ஒரு மடங்கு இருந்தால் கா மடங்கு வரணும். அந்த அளவுக்கு நல்லா சுண்டை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு நல்லா ப்ரௌன் கலராக ஆனதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். அப்போ தான் அந்த பிரியாணி நல்லாயிருக்கும். இப்போ முந்திரி பருப்பு ஒரு 5-6 இது ஒடிச்சு சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ஒரு பெரிய தக்காளியாக நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் நீல வாக்கிலேயே கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 3 பெரிய தக்காளி. இப்போ முருங்கைக்காய் இந்த மாதிரி ஃப்ரெஷ் முருங்கைக்காவாக இருக்கணும். இப்போ ஜீரக சம்பா ரைஸு ஒரு 20 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா அலசி தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஜீரக சம்பா ரைஸில் செய்கிறப்போ நல்லா பிரியாணி நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்கணும். இந்த கிரேவியை வதங்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா அந்த தக்காளியெல்லாம் மசிஞ்சு வதங்கிடணும். அதுக்கப்புறமா நீங்கள் ரைஸு மற்ற பொருளெல்லாம் சேர்க்குறப்ப தான் அந்த வந்து பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா தக்காளி சாதம் மாதிரி ஆகிடும். அதனால் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம போட்டு அந்த இதே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ புதினா கொத்தமல்லி ரெண்டுமே ஒவ்வொரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா சுருளை வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம பிரியாணிக்கு எப்போவுமே வந்து அந்த கிரேவி செய்கிறத மட்டும் நல்லா பக்காவாக செஞ்சிட்டோன்னா பிரியாணி பக்காவாக வந்துடும். அது டேஸ்ட்டும் நமக்கு கிடைக்கும் நல்லாவே. இப்போ முருங்கைக்காய் சேர்த்துக்கோங்க. இதில் நான் 3 முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். 3 கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன். அதில் 3 முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஃப்ரெஷ் முருங்கைக்காயாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து ரொம்ப முத நாள் வாங்கிட்டு வந்த முருங்கைக்காய்னா அது அந்த அளவுக்கு நல்லா இருக்காது, காஞ்ச முருங்கைக்காய். இப்போ பிரியாணி மசாலா ஒரு 2 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன். இதில் மஞ்சத்தூள்லாம் நான் சேர்க்கலை, அந்த கலர்லேயே இருக்கட்டும்ன்ட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தயிர், கெட்டி தயிர், ரொம்ப தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது, ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது, மீடியமான புளிப்பில் உள்ள அந்த தயிர் நான் சேர்த்துருக்கேன். நல்லா இந்த மாதிரி கிளறி வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலா வந்து ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம அந்த முருங்கைக்காய் போட்டதுக்கு கரெக்டாக இருக்குது. அப்போ தான் பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓவராக மசாலா நம்ம சேர்த்துட்டோன்னா பிரியாணி வந்து அப்படி நம்ம சாப்பிடும்போதெல்லாம் அந்த ஏப்பம் வரும். அதெல்லாம் இல்லாமல் கரெக்டான லெவலில் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து இதில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. முருங்கைக்காய் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, வேகம்லாம் விட வேண்டாம். அந்த உப்பு புளிப்பு காரம் அதில் ஏறுற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ குக்கரை எடுத்து வச்சுட்டு இதில் ஃபஸ்ட்டு ரைஸ் சேர்த்துக்கிறேன். ஜீரக சம்பா ரைஸு ஒரு 3 கப்பு ஊற வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். 3 கப்புன்னா ஒரு அரை கிலோ வாக்கில் இருக்கும். அதை சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்து நல்லா ஊற வச்சுருந்தேன், ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து 1க்கு நான் 2 தான் நான் எப்போதும் தண்ணி வைப்பேன். நீங்கள் 1க்கு 1.5 வைக்கிறதுனாலும் வைக்கலாம். நான் வந்து 1க்கு 2ன்னா இப்போ 3 கப்புக்கு 6 கப்பு, 2 கப்பு வந்து பால், தேங்காய் பால் எடுத்திருக்கேன், திக்கான தேங்காய் பால். 4 கப்பு அளவுக்கு தண்ணி வச்சுக்கிறேன். என் குக்கருக்கு நான் அப்படி தான் வைப்பேன். இல்லை நீங்கள் வந்து இது வந்து பழைய வந்து அரிசி, ஜீரக சம்பா அரிசியிலே பழைய அரிசி, அதனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாக இழுக்கும். அதனால் நான் 1க்கு 2 வச்சுருக்கேன். 2 கப்பு தேங்காய் பால், 4 கப்பு தண்ணி, மொத்தம் 6 கப்பு, 3 கப்பு ரைஸுக்கு. இப்போ வதக்கி வச்ச மசாலா, முருங்கைக்காய் மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து எல்லாத்துக்கும் சேர்த்த மாதிரி கல் உப்பு சேர்த்துக்கணும். முந்தி வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்த்தோம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ மசாலாவெல்லாம் எடுத்து போட்டாச்சு. இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு நீங்கள் செய்கிறப்போ கண்டிப்பாக அடி பிடிக்காது. நான் கடைசியாக உங்களுக்கு அந்த குக்கரோட லாஸ்ட் வரைக்கும் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அப்போது உங்களுக்கு தெரியும் எப்படி அடி பிடிக்காமல் செஞ்சுருக்கோம் அப்படின்னு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கோங்க, கல் உப்பு. நல்லா அந்த பக்கம் எல்லா பக்கமும் ஒன்று சேர்ந்து அந்த மசாலா இருக்கிற மாதிரி நல்லா தண்ணியில் கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி வைக்கிற லெவல் மட்டும் நீங்கள் எல்லா பிரியாணிக்கும் வைக்கிற மாதிரியே இதுக்கும் வச்சுக்கோங்க. ஆனால் சிக்கனுக்கு மட்டனுக்கு வைக்கிறப்போ நம்ம வந்து கொஞ்சம் கூட தண்ணி வைப்போம். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இதுக்கு கரெக்டான லெவலில் அந்த அரிசி லெவல் என்னமோ அதுக்கு மட்டும் தண்ணி வைங்க. இப்போ தேவையான அளவு உப்பு நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துக்கோங்க, ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ மூடி போட்டு மூடி விசில் போட்டு ஒரு 2 விசில் விடுங்க, அவ்வளோதான். நான் வந்து 2 விசில் விடுவேன். நீங்கள் உங்கள் குக்கருக்கு நீங்கள் 1 தான் விடுவீங்க குக்கருக்கு அப்படின்னா நீங்கள் ஒரு விசில் விட்டுக்கலாம், அதுவே போதும். முருங்கைக்காய் வெந்துடும், ரைஸும் வெந்துடும். நான் இந்த மாதிரி மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். ரொம்ப அதிகமாக தீ வச்சிங்கன்னாலும் அடியில் வந்து அடி பிடிக்கும். அந்த அடி பிடிக்கிற பிரச்சனை இல்லாமல் இங்கே பாருங்கள், இப்போ 2 விசில் விட்டு எடுத்தாச்சு. பிரியாணி பாருங்கள், நல்லா உதிரு உதிராக இந்த முருங்கைக்காய்லாம் உடஞ்சி குழஞ்சி போகாமல் கரெக்டான லெவலில் வந்திருக்குது பாருங்கள். பிரியாணியும் நல்லா வந்திருக்கு நமக்கு. இப்போ அடியில் வரைக்கும் நாங்கள் எடுத்து காமிக்கிறோம் பாருங்கள், அடியே பிடிக்கல பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் பிரியாணி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அடி பிடிக்கவே பிடிக்காது. நான் எப்போதும் இப்படி தான் செய்வேன். சில சமயம் ஒன் பாட் மீலாக அப்படியே குக்கர்லேயே வச்சு வதக்கி செய்வேன். அப்போ வந்து நான் வந்து அடியில் நல்லா நெய் தடவிட்டு செய்வேன். அப்போ வந்து அடி பிடிக்காது.
இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டு பார்த்துட்டு இது என்ன முருங்கைக்காய் பிரியாணி இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க உங்களை. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் லஞ்சே இதாக தான், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எல்லா குழந்தைங்களுக்கு வரைக்கும் இதுதான் நாங்கள் ஊட்டி விட்டோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதுக்கு வந்து வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி செஞ்சுருந்தேன். வேறு எதுவும் இல்லை. இன்றைக்கி இந்த சாப்பாடு தான் எங்கள் வீட்டில் முருங்கைக்காய் பிரியாணி தான். எல்லோரும் சாப்பிட்டுட்டு மிச்சமே இல்லை. எப்போதும் கொஞ்சம் மிஞ்சும், இன்றைக்கி மிஞ்சவே இல்லை. எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இந்த முருங்கைக்காய் பிரியாணியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.